ஆளும் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் தங்களது செல்வாக்கை உயர்த்த அரசு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துவதை தொடர்கதையாக வைத்துள்ளனர். போலீசார் முதல் பேருந்து நடத்துனர் வரை திமுகவினர் மிரட்டி வருவதும், கடைக்கு சென்றால் திமுக பெயரை சொல்லி அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொண்டு மிரட்டுவதும் இங்கே பார்க்க முடிகிறது. என்னதான் தலைமை கண்டித்தாலும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரை பொதுமக்களை மிரட்டுவதும் சர்வசாதாரணமாக செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பொதுமக்கள் சென்று வரும் சாலையில் அரசு அதிகாரிகளை திமுகவினர் சிலர் தாக்குதல் நடத்திய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருப்பதாவது: சென்னை வடபழனி ஆற்காடு சாலை அருகே பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய ஊழியர்கள் மீது விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜாவின் அல்லக்கைகளான 136வது வட்ட திமுக பொருளாளர் கார்த்தி மற்றும் வினோத் ஆகிய நபர்கள் காவல்துறையினர் கண்முன்னே கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கும் காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் திமிர் இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது? திமுக எம்பி kanimozhi கடந்த ஓராண்டுக்கு முன்பு பங்கேற்ற விழாவில் பெண் காவலரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதும் இதே பிரபாகர் ராஜாவின் அடியாட்கள்தான். தொடர்ந்து பிரபாகர் ராஜாவின் அல்லக்கைகளின் அராஜகம் அதிகரித்துக் கொண்டே இருந்தாலும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. மின்வாரிய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக ரவுடிகள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் இந்த பகுதிகளில் திமுகவினர் உலவும் பகுதி பொதுமக்கள் கவனத்துடன் இருக்கவும் என்ற எச்சரிக்கை பலகையாவது வைத்தால் பொதுமக்கள் தாங்களே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வாய்ப்பிருக்கிறது என வீடியோவை வெளியிட்டுள்ளார். திமுக அதிகாரத்தில் இருக்கும்போது அவர்களது நடவடிக்கைகள் இப்படித்தான் இருக்கும். இதை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. தாக்குதல் நடக்கத்தான் செய்யும். இது இப்போது மட்டுமல்ல, அவர்களது ஒவ்வொரு ஆட்சியிலும் இதுதான் நடக்கும். ஓட்டு போடும் மக்கள் திருந்தாதவரை என நெட்டிசன்கள் பதில் கொடுத்து வருகின்றனர். காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஸ்டாலின் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. Annamalai யின் இந்த ஒரு வீடியோ திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
நம்ம வேலையை பார்த்துட்டு ரிமாண்டு போக போறீங்க. ரிமாண்டு தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.